இது நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் இந்த 8 பிடி 10 பிடியில் வர டிசைன்ஸ். அண்ட் இதெல்லாம் வந்து நார்மல் லென்த்தில் வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து 7 புடி அந்த மாதிரி, லைக் ஸ்மாலர் ஒன், 20-30 சென்டிமீட்டர் வரும் ஆல்மோஸ்ட் இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்தியான லாங் செயின். இதோட டிசைன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு டிசைன். இதெல்லாம் வந்து ஒரு ஹாலோ செயின். ஆனால் உங்களுக்கு ஸ்டர்டியாகவே இருக்கும். நீங்கள் வந்து நல்ல லென்த்தியாக செயின் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் லென்த் போட்டுக்கலாம். அடுத்த செயின் பார்க்கலாம். ஸோ இதுலேயே வந்து இப்போ இந்த செயின் பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பேட்டர்னாக இருக்குது. இதுக்கெல்லாம் ஒவ்வொரு செயினுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் வகையான நேம் இருக்குது. ஸோ உங்களுக்கு இதில் என்ன செயின் கலெக்ஷன் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். அதோட பேரையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக வந்திருக்கு. இந்த லாங் செயின் வந்து ஒரு லிமிட்டடான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ உங்களுக்கு இதில் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இமீடியட்டாக புக் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த லோட்டஸ் செயின்னு சொல்லுவாங்க. எனக்கு இந்த செயினோட நேம் தெரியும் because I have one. So இந்த லோட்டஸ் செயின் வந்து எப்படின்னா கம்மி வெயிட்டில் நல்ல பார்வையாக தெரியும். பாருங்களேன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்குது. எதோட ப்ரைஸுன்னு சொல்லுங்கள் மேம். ஹாய் ராஜேஸ்வரி மேம், எப்படி இருக்கீங்க? ஹாய் சுஜி மேம், எப்படி இருக்கீங்க? ஸோ இதோட என்ன பீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை எனக்கு வாட்ஸ்அப்பில் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். இன்னும் டேகே போடல மேம். நான் வந்து வெள்ளி ஷாப்பில் வந்து என்ன நியூ கலெக்ஷன் வந்தாலும் முதல்ல வந்து யூடியூப்பில் போடுவேன். இது இப்போ தான் வந்திருக்கு ஃபேக்ட்ரியிலேருந்தே, நான் இன்னும் டேகே போடலை. ரேட் அப்ராக்சிமேட்டாக சொல்லட்டுமா? Okay ma'am. இதோ இப்போ நான் கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ஹார்ட் மாதிரி இருக்கிற செயினுக்கு இதோட ப்ரைஸ் வந்து நான் உங்களுக்கு எக்ஸாக்ட் ப்ரைஸே சொல்கிறேன். இந்த செயின் பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹாலோ செயின். பிளாக் பாலிஷில் செயினா மேம்? ஏன் மேம் செயின் உங்களுக்கு பிளாக் பாலிஷில் வேணும்? கோல்டு கலரில் தானே எல்லோரும் செயின் ஆசைப்படுவாங்க. பிளாக் பாலிஷ் வேணும்னா பண்ணிக்கலாம். இந்த ஆன்டிக் பாலிஷ் தானே சொல்கிறீங்க, வேணும்னா போட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் செயினே கொண்டு வந்தாலும் நாங்கள் போட்டு கொடுப்போம். அது மேலே அப்படியே ஒரு பாலிஷ் மாதிரி போடுறது, அது நாங்களே உங்களுக்கு போட்டு கொடுத்துடுவோம். ஹாய் கௌரி மேம், எப்படி இருக்கீங்க? ஹாய் பிரபா ஃபேஷன்ஸ் மேம், எப்படி இருக்கீங்க? ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன். நீங்கள் கேட்ட அந்த லாங் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 17,355 ருபீஸ் இதோட விலை. ஸோ எல்லா செயினுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 12,000லேருந்து ஆரம்பித்து 17,000 வரைக்கும் வரும். இதுதான் ப்ரைஸ். ஸோ நான் உங்களுக்கு அடுத்த பேட்டர்ன் காமிக்கிறேன். ஸோ இந்த பேட்டர்னும் அதே மாதிரி அந்த ஹார்ட் இல்லாமல் கொஞ்சம் ஓவல் ஷேப்பில் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். ஹஸ்லி செயினும் அவைலபிளாக இருக்குது மேம். நான் ஆல்ரெடி அதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா இப்போ கரண்ட்டாக என்ன அவைலபிளாக இருக்கோ உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் அனுப்புவேன்.
ஸோ இது நான் முதல்லயே சொன்ன அந்த அதே லோட்டஸ் செயின் தான், ஒரே பேட்டர்னாக வருது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு இன்னும் கம்மியாக தான் வரும்னு நினைக்கிறேன், 15,000 அந்த மாதிரி. ஸோ எல்லா செயினுமே வந்து உங்களுக்கு 10,000லேருந்து ஆரம்பித்து 17 is the maximum amount. இது பாருங்கள், அதே மாதிரி தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எஸ் மாதிரி வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். ஸோ உங்ககிட்ட டாலர் இருக்குது அப்படின்னா நீங்கள் டாலரோட போட்டுக்கலாம். டாலர் இல்லை அப்படின்னாலும் எங்ககிட்டயே டாலர் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, நீங்கள் எங்களோடதே போட்டுக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறதுலாம் வந்து நார்மல் லென்த்தி செயின். ஸோ இதெல்லாம் வந்து நார்மல் லென்த்து தான், ஒரு 24 இன்ச்சஸ் அந்த மாதிரி வரக்கூடிய செயின். ஸோ 24 இன்ச்சஸ் இதெல்லாம். ஸோ இதில் நம்ம என்னெல்லாம் பேட்டர்ன் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக கோதுமை கொஞ்சம், இந்த மாதிரியான செயின் கொஞ்சம், அதே மாடல் தான் இதுவுமே. இதில் வந்து கோதுமை கொஞ்சம் லாங்காக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9,000லேருந்து 12,000 ரேஞ்ச் வரும். இது நான் அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன், மேபி 1000 2000 கூட குறைச்சலாக இருக்கலாம். இது பாருங்கள், அதுலேயே வந்து மெல்லிஸாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது இந்த செயின். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி இது வந்து கோதுமை, ரெகுலர் கோதுமை செயின் பேட்டர்ன். ஸோ நீங்கள் வந்து ஒரு டாலர் செயின் போடணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி கோதுமை செயின் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு செயின் பேட்டர்ன். இதுவுமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள், கோதுமையிலேயே. அண்ட் இது வந்து ஆல்ரெடி நீங்கள் பார்த்த ஒரு டிசைன் தான். இது வந்து ஒரு கஸ்டமரோட ஆர்டர். ஸோ அவங்களோட ஆர்டருக்காக நாங்கள் எடுத்திருந்தோம். இதுவுமே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு செயின். இதெல்லாம் நீங்கள் கோல்டில் பார்க்குற சேம் டிசைன் தான், நம்ம அப்படியே சில்வரில் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து நீங்கள் இதில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸான செயின் கலெக்ஷன் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நிறைய வித்தியாச வித்தியாசமான செயின்ஸு, வேறு ஹஸ்லிலாம் நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். வேறு உங்களுக்கு என்ன பேட்டர்ன்லாம் பார்க்கணுன்னு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக நான் வந்து நெக்ஸ்ட் லைவ்ல உங்களுக்கு அதெல்லாம் காமிக்கிறேன். வெள்ளி வெள்ளி ஷாப் தாங்க. Happy shopping.